Kerala Lottery Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10/11/2025க்கான கசிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 9ஆம் தேதிக்கான ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 740க்கு நம்ம என்ன நம்பர்ஸ் நம்ம வந்து கொடுத்து வந்தோன்னு பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 9ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதிக்கு நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அல்லது சி போர்டுக்கு நம்ம வந்து 0 அப்படின்னா 1ஆம் நம்பர் வந்து கொடுத்தோம். இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 740, ஓகேவா? 740க்கு நம்ம சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு, ஓகேவா? அடுத்தபடியாக நம்ம வந்து வீக்லி சார்ட் வச்சு நம்ம வந்து எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு 7 4 கொடுத்துருந்தோம், ஓகேவா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டுமே இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து மேட்சிங் சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7 வந்து பாஸ் ஆயிருக்கு, பி போர்டில் 4, சி போர்டில் 0. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டேரெக்டாகவே ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து எடுத்துருக்கு, ஓகேவா? ஒரு அருமையான சூப்பரான மெத்தட் நீங்கள் வச்சிங்கன்னா என்னன்னு தெரியல, வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுதியே கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வீடியோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு 7 4, ஏ போர்டு சி போர்டில் 0 1, ஓகேவா? இது மாதிரி அருமையான கசிங் நம்ம வந்து கொடுத்துருந்தோம் நேற்றுக்கு. ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரோம், ஓகேவா? ஒரு ஃபுல் வின்னிங்காக எடுத்தாச்சு சொல்ல போனால். ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கான பார்த்தீங்கன்னா ஏபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 1 கொடுத்துருந்தேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 740க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான நீங்கள் வந்து சூப்பரான வின்னிங்ஸ் வந்து தட்டி தூக்கிட்டு இன்றைக்கி, ஓகேவா? ஓகே மேலே நம்ம வந்து 10ஆம் தேதிக்கான கசிங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நம்ம நம்பர்ஸ் கொடுக்கவே கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது. நீங்கள் மேலே நம்ம வந்து 11ஆம் தேதி பார்த்துக்கலாம், ஓகேவா? நம்ம வந்து சும்மா தான் நம்ம மார்க்கும் பண்ணி தர மாட்டோம் நம்ம சேனல் மட்டும். உங்களுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்க. கசிங் ஸ்ட்ராங் நம்பர்ஸும் நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். இந்த மட்டும் இந்த போர்டில் அந்த நம்பர்ஸ் வரலாங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கொடுப்போம் இந்த மாதிரி, ஓகேவா? ஏன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணி நம்ம வந்து ரொம்ப நாளாக வீடியோ சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் நான் வந்து கசிங் மட்டும் நான் கொடுத்துட்றேன். ஓகே, நீங்கள் எதுவும் கோச்சிக்க வேண்டாம், ஓகேவா? நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் வச்சு நம்ம வந்து ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கான நம்பர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஓகேவா? அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 772, ஓகேவா? 772 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான A board and C board numbers எடுத்துக்கலாம், ஆல் போர்டு நம்பர்ஸ் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஓகே, மேலே 772 போட்டுக்கிறோம். இதில் எஸ்ஐஎன் ஆப்ஷனை போட்டுக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா 394 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 6 அப்படி இல்லாட்டி 9, ஓகேவா? 6 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ், ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 772 வச்சுட்டு நமக்கு 6 அப்படின்னா 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் சி போர்டில் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 919ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
919 போட்டுக்கிறோம். எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டுக்கிறோம். 394 போடுது. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அப்படி இல்லாட்டி 9, 8 அல்லது 9 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 919 வச்சடியில் நமக்கு 8 அப்படி இல்லாட்டி 9ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 880. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகே மேடம், அடுத்தபடியாக நம்ம 880 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 394 வச்சடியில் நமக்கு 0 அப்படி இல்லாட்டி 8 தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஓகேவா? 0 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 880 வச்சடியில் நமக்கு 0 அல்லது 8ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 740ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து 740 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 394 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 0. ஓகேவா? 8 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 740 வச்சடியில் நமக்கு 8 அப்படி இல்லாட்டி 0 வந்து கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 9ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருந்துச்சு. அடுத்தபடி நமக்கு 8ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து நமக்கு 0 வந்து பாஸ் ஆயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 8 அல்லது 0 ஏ போர்டு அல்லது சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர்ஸ் ஒத்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நாளைக்கான ஒரு நம்பர்ஸு கம்பல்சரி வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். எந்த நம்பர்ஸ் வருதுன்ற மார்க் பண்ணி தர மாட்டேன். நம்ம ஒரு 150 லைக் போட்டிங்கன்னா நாளையிலேருந்து மார்க் பண்ணி தருவேன். ஓகேவா? நம்ம வந்து உங்களுக்கு கேட்டு தான் நான் வந்து நம்பர் ஸ்ட்ராங் பண்ணி தருவேன். ஓகே, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதனால் நான் வந்து ஏசி போர்டில் நம்ம கொடுத்துறேன். ஓகேவா? ஓகே மேலே அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னொரு நம்பர் ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். இதில் 772 772 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 772 போட்டுக்கிறோம். இதில் ரூட் ஆப்ஷன் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ரூட் ஆப்ஷன் போட்டுக்கிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 185 போட்டுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த போர்டு விளான்னு கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த போர்டில் விளான்னு அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? அதுதான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து நீங்கள் வீடியோ எடுக்கும்போதே கண்டுபிடிச்சிக்கலாம். நான் மார்க் பண்ணி வேறு கொடுக்குறேன். 1 4ன்னு கிடச்சிருக்கு. 772 வச்சுருக்கல 1 அல்லது 4 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 772 வச்சடியில் நமக்கு 1 4ன்னு கிடச்சிருக்கு. இதில் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 919 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 919 ரூட் ஆப்ஷன் 185 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படி இல்லாட்டி 8, 2 அல்லது 8 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 919 வச்சடியில் நமக்கு 2 8ன்னு கிடச்சிருக்கு. 8ஆம் number A board and B போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 880ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா 880 ரூட் ஆப்ஷன் 185 போர்டையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 அப்படி இல்லாட்டி 5 ஓகேவா? 4 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 880 வச்சு அடிக்கல நமக்கு 4 அப்படி இல்லாட்டி 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 740ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 740 ரூட் ஆப்ஷன் 185 வச்சு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 3, 1 அல்லது 3 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 740 வச்சு அடிக்கல நமக்கு 1 அப்படி இல்லாட்டி 3ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்தால் எந்த நம்பர்ஸ் வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எந்த போர்டில் வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 டேஸ் செட் எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருந்துச்சி, அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் கிடச்சிருந்துச்சி, அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. ஓகேவா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கும் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இந்த போர்டு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா? ஓகே மேடம், நாளைக்கு நாலு போர்டு மட்டும் வச்சு ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் 8ங்க நம்பர் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா? அதே நம்பர்ஸ்லாம் கொடுக்கல, ஒரே நம்பர்ஸ் எந்த நம்பர் தான் 8ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துங்க. ஓகே மேலே நம்ம வந்து ABBCAC வந்து நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 18 81 10 01 38 83 30 0 மட்டும் நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனால் மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி விட்டுருங்க ஓகேவா? ஓகே மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேஜ் வந்து இதாகிடுச்சு, எனக்கு ரிப்போர்ட் ஆகிடுச்சு. அதனால் அந்த பேஜில் வியூஸும் போகாது, எதுவுமே போகாது. நீங்கள் ஃபேஸ்புக்கில் 10,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறீங்க, நீங்கள் மட்டும்தான் அந்த இதை பார்க்க முடியும், வேறு யாருமே பார்க்க முடியாது. அதுக்கு மேலே ஃபாலோவர்ஸும் வரமாட்டேங்க. பேஜ் கொஞ்சம் இதாகிடுச்சு, ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால தான் நான் பழைய வீடியோவில் டெலீட் பண்ணியிருப்பேன். அதனால தான் நம்ம யூடியூப் சேனலில் வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் ஃபேஸ்புக் பேஜ் என்ன கொஞ்ச நாளில் டெலீட் பண்ணிடுவேன். இப்போ வேறு ஃபேஸ்புக் பேஜ் ஓப்பன் பண்ணிட்டேன், அதை வந்து அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் வந்து பாருங்கள், மெயினாக வந்து யூடியூப் தான் நம்ம வந்து பர்மனெண்ட்டாக நம்ம வந்து வீடியோ போடுறது. ஃபேஸ்புக் வந்து நம்ம சும்மா இப்போ வந்து போட்டுறனால கொஞ்சம் நாளில் நம்ம எல்லாம் போடுறாங்கன்ட்டு போட்டோம், கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பேஜ் எனக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டீங்க. அதனால தான் சொல்கிறேன், யூடியூப்பில் வந்து ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க பார்த்துங்க ஓகேவா? ஓகே மேலே கேரளா டியர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் வைக்கும் தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 84 280 66 904ன்ட்டு இந்த நம்பரை புக்கிங் பண்ணிங்க. இதை புக்கிங் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவங்க புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் மர 3 நாள் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒரு தான். நீங்கள் வந்து நம்பர் வைக்கும் போது லாஸ்ட் 10 நிமிடம் முன்னாடி நம்பர் வச்சுங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஓகேவா? நம்ம வந்து ஒரு அருமையான கசிங்க தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி லைக் பண்ணாதீங்க ஓகேவா?